உம்முடைய சொற்களுக்கே பலன் இருக்கும் போது ஆண்டவரின் சொற்களுக்கும் ஆண்டவரிடம் சொல்லுகிற சொற்களுக்கும் பலன் இல்லாமல் போகுமா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த 7வது நாளில் இந்த தவக்கால செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், நாம இவ்வளவு வேண்டிக்கிறோமே, எங்கேயாவது அந்த இதுக்கு பலன் கிடைக்குமா? நான் வேண்டிக்கிறது எப்படியாவது பலன் கொடுக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை. ஏசாயா இறைவாக்கினுடைய புத்தகத்துல 55வது அதிகாரத்துல மிக அற்புதமாக சொல்லப்பட்ட வசனம் 10வது வசனம். மழையும் பனியும் இறங்கி வந்து பூமியை நனைத்து பலன் கொடுக்காமல் திரும்பாது, அதுபோல என்னுடைய வார்த்தையும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரத்துல எனக்கு ஜெபிக்க வேண்டும், நான் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு இவ்வாறு நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். இது ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுத்த ஜெபம். ஒரு அருட்தந்தை பகிர்ந்து கொள்ளும் போது சொன்னார், இந்த ஜெபம் முக்காலத்தையும் இணைத்திருக்கிற ஜெபம் அப்படின்னார். 3 காலத்தையும் இணைத்திருக்கிற ஜெபம். என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது இது கடந்த காலத்தை இணைக்கிறது. என் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லும் போது இது நிகழ் காலத்தை குறிக்கிறது. என்னை சோதனையிலிருந்து விழவிடாதேயும் என்று சொல்லும் பொழுது எதிர்காலத்தையும் குறிக்கிறது. ஆக இந்த முக்காலத்தையும் இணைக்கிறது தான் இந்த ஜெபம். அதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அவரது ஜெபம் அவ்வளவு மேன்மையான ஜெபம், வல்லமையான ஜெபம். இங்க ஒரு குறையை நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுறேன். ஒருவேளை யாராவது அது மாதிரி மனநிலையில் இருந்தா இதை மாத்திக்கிறது கொஞ்சம் நல்லது. எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லுவோம். ஜெபம் பண்ணுன்னு சொன்ன உடனே உடனே என்ன சொல்லுவாங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கன்ட்டு எல்லாரையும் கையை காட்டிட்டு தான் இருப்ப மொழி யார் சொல்றதுன்னு முடிவாகாது. சரி நீங்க தான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுங்க, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க அந்த ஜெபத்தை. பக்கத்துல யாராவது ஒருத்தர் வேற ஒருத்தர் சொல்லுவாங்க, இவருக்கு சரியா ஜெபிக்க தெரியல, இவருக்கு சரியா ஜெபிக்க தெரியலம்பார். இங்க ஒரு கேள்வியும் நான் சொல்றது ஆசைப்படுறது உண்டு. ஏங்க, நீங்களா சொல்ற ஜெபம் பெருசு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்த ஜெபம் சிறுசு. இன்னைக்கு கொள்ள பேர் அதுலயே இருக்காங்க. நாமளா சொன்ன ஐயோ அவர் எப்படி ஜெபித்தார் தெரியுமா அப்படிம்பா. ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லிட்டா இவருக்கு ஜெபிக்க தெரியல. என்னப்பா, அதுவும் ஆண்டவருடைய வார்த்தை தானே. நீயா சொல்லுகிற சொல்லு, அதுக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னு நினைக்கிற. ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட இறை வார்த்தை, இறை வார்த்தை ஜெபம், அது உனக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லா தெரியல. நிறைய பேர் இது ஒரு பெரிய குறையாதான் இப்ப நான் சொல்ல ஆசைப்படுறது. டெய்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லுங்கள். 2000 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த ஜெபத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது திருஅவை. அந்த ஜெபத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. இதுதான் நமக்கு கவசம். இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபம் நமக்கு கவசம். அது பலன் கொடுக்காமல் எப்படி போகும்? அதனால இங்க நான் திரும்பவும் கேட்கிறேன், நான் ஜெபிக்கிற ஜெபம் பலன் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னா அது எப்படி பலன் கொடுக்காமல் போகும்? நாம பேசுற வார்த்தைகளே அவ்வளவு பெரிய வார்த்தைகள், அதே பலன் கொடுத்துட்டு இருக்கு. அதுதான் தொடக்கத்துல சொன்னேன், உம்முடைய சொற்களுக்கே பலன் இருக்கும் போது ஆண்டவரின் சொற்களுக்கும் ஆண்டவரிடம் சொல்லுகிற சொற்களுக்கும் பலன் இல்லாமல் போகுமா? ஒரு இடத்துல சண்டை நடந்துட்டு இருந்தது. ஒருத்தர் ரொம்ப கடுமையா பேசிட்டு இருந்தார். வார்த்தைகளுடைய பிரயோகம் ஒரு அளவில்லாம போயிட்டு இருந்தது. அப்பதான் ஒருத்தர் சொன்னார், கூப்பிட்டு பக்கத்துல, தம்பி, யாருடன் மன வருத்தம் இருந்தாலும் வார்த்தை பயன்பாட்டில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆத்திரத்தில் நீ பயன்படுத்தும் வார்த்தைக்கு கொஞ்சம் ஹேண்ட் பிரேக் போடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அதனால கொஞ்சம் நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகளை, பலன் கொடுக்கிற வார்த்தைகள் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதான் ஒரு மிக அற்புதமான ஒரு சொற்றொடர் உண்டு. உன் வார்த்தைகள் 1000 மாத்திரைக்கு சமமானது, 1000 மாத்திரைக்கு சமமானது. அதனால் உன் வார்த்தை ஜெபமாக இருக்கட்டும், உன் வார்த்தை இறை வார்த்தையாக இருக்கட்டும், அந்த இறை வார்த்தை ஜெபமாக இருக்கட்டும். அப்படி இருந்தால் உன் ஜெபம் பலன் கொடாமல் போகாது.